நீலகிரி மாவட்டம் உதகை பாவேந்தர் இலக்கிய பேரவை சார்பில் ஒரு மாணவனின் புரட்சி என்னும் நூல் வெளியீட்டு விழா இன்று ஒய் எம் சி ஏ அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கவிஞர் ஜனார்தனன் பாவேந்தர் இலக்கிய பேரவை தலைவர் வரவேற்புரையாற்றினார். மேலும் உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, ரீட்டா மேரி நகரமன்ற உறுப்பினர், ராஜா மாவட்ட பிரதிநிதி ஆகியோர் ஒரு மாணவனின் புரட்சி என்னும் நூலை வெளியிட சங்கமேஸ்வரன் கல்லூரி முதல்வர் சக்தி சுரேஷ், புலவர் சோலூர் கணேசன் மற்றும் மோசஸ் அசந்தா மேரி ஆகியோர் இந்நூலை பெற்றுக்கொண்டனர். மேலும் வித்யாதரன் வனசரகர் இந்நூலின் மதிப்பினை குறித்து எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து மரியா ஆக்னஸ் தமிழ் ஆசிரியை கூடலூர், கஜேந்திரன் திமுக நகரமன்ற உறுப்பினர், நாகராஜ் திமுக மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இசைக்கருவி மீட்டல் மற்றும் ஏற்புரை வழங்கிய drjerinmathew அவர் எழுதிய நூலை குறித்தும் எடுத்துரைத்தார். இதில் பாரம்பரிய நடனம் நிகழ்த்தி மாணவிகள் அனைவரையும் உற்சாகப்படுத்தினர். மேலும் இவ்விழாவின் தொகுத்து வழங்கியவர் புலவர் நாகராஜ் தமிழ் பண்டிட். இந்நிகழ்வின் இறுதியில் நீலமலை ஜேபி மலைசாரல் கவிஞர் மன்றம் அவர்கள் நன்றியுரையாற்றி விழாவினை நிறைவு செய்தார்.
எழுதும் கவிதை என் ஜீவன் பாடும் கவிதை, தேவன் எழுதும் கவிதை என் ஜீவனாகும் கவிதை. அர்த்தங்கள் ஆயிரம் சொல்லும் என் வாழ்வின் புது கவிதை, தேவன் எழுதும் கவிதை என் ஜீவன் பாடும் கவிதை. இறைவனை வாழ்த்தும் நெஞ்சம் நிலை மாறி போகாது. இறைவனை வாழ்த்தும் நெஞ்சம் நிலை மாறி போகாது. போனாலும் இதயம் தழுவிடும் நாளில் என் ஜீவன் ஓயாது.
வரவேற்கின்றோம். மலைச்சாரல் அங்கத்தினர்களுக்கும் மற்றும் ஆர்எம்என் டிவி ஆர்எம்என் டிவி இயக்குனர் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பு அவர்களுக்கும் திரு திரு மத்திய அவர்களையும் பாவேந்தர் இலக்கிய சார்பாக பாவேந்தர் இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலமென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு வளமென்று பேர். இன்பத் தமிழ் உங்கள் வாழ்வுக்கு நிலவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமைக்கும் பயிருக்கு நேர், பயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் இளமைக்கு
உறுப்பினர்களே, ஊடக நண்பர்கள் அவர்களே, புலவர் பெருமக்களே, தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் எனது சிறப்பான வாழ்த்துக்களை கூறி இந்த நூல் மதிப்பீட்டில் கொள்கிறேன். பன்முகத்தன்மை உடையவராக இருக்கிறார். மூன்றாம் ஆண்டு முடித்து நான்காம் ஆண்டுக்கு பள்ளியில் கல்லூரி கல்விக்கு போகிறார். ஓவியம் வரைதலும் கைவினை பொருளும் மழைத்துளி, சேமிப்பு, உழவன், பணிவு, கல்லாமை, உழைப்பு, உண்மை, பணம், கருணை, வேற்றுமை, இந்த தலைப்புகளை அவர் எதையெல்லாம் குறிப்பிடுகிறார்? இறையியல், வாழ்வியல், பொருளாதாரம் எடுத்துக்காட்டாக கூறுகிறார். அப்பப்பா, நான் வேண்டும் என்று சொல்லவில்லை, புகழ்ந்து சொல்லவில்லை. இவர் கருணை.
என்பது மிக அரிதான காரியமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட காரியத்தை மிக சிறப்பாக இந்த இளம் வயதிலேயே மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து அம்மையார் அவர்களை அழைக்க முன்னேற்ற கழக நகர்மன்ற தலைவி மரியாதைக்குரிய அம்மையார் வாணிஸ்ரீ அவர்கள்
நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெருந்தகையோர் அனைவருக்கும் வணக்கம். பாவேந்தர் இலக்கிய பேரவையில் ஒரு மாணவனின் புரட்சி நூல் வெளியீட்டு விழாவிற்கு என்னை வரவேற்றது என்னை அழைத்ததற்கு மிகவும் நன்றி சொல்ல நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். இந்த சிறிய வயதில் சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கும் drjerinmathew அவர்களின் பெற்றோர்களை பாராட்டுகின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக பாவேந்தர் இலக்கிய பேரவை சங்கத்திற்கு நன்றியை கூறிக்கொள்கின்றேன். drjerinmathew அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னும் உங்க பணி தொடரட்டும், மேலும் மேலும் தொடரட்டும்.
அமர்ந்திருக்கின்ற வாணிஸ்ரீ அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர்கள்.
கூறியிருந்தார். இந்த நாள் உண்மையாகவே இனிய நாள் தான். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து மாணவர்களால் நான், மாணவர்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து கொண்டிருந்த என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாணவனின் புரட்சி என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்து இந்த ஒரு அருமையான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த பாவேந்தர் இலக்கிய பேரவைக்கும் நீலகிரி மாவட்ட தமிழ் சங்கத்திற்கும் முதற்கண் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்ததுதான் இந்த மலை மாவட்டமா? இல்லை இல்லை, கலைகளாலும் உயர்ந்து நிற்பதுதான் இந்த மலை மாவட்டம் என்று அடுத்ததாக நமது இந்த மலையரசிக்கு மணிமகுடத்தில் அடுத்த மாணிக்கக்கல்லை சூட்டிய அரிய மாணவன் நமது drjerinmathew அவர்களுக்கும் அவர்களுடைய தாய் தகப்பனார் அவர்களுக்கும் இந்த பாவேந்தர் இலக்கிய பேரவையின் சார்பில் முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடிடும் கொண்டாட்டம். நீ நாதஸ்வரம் போல வந்தாய், நீ நாதஸ்வரம் போல வந்தாய், நாதிக்கவலம் தானா? நீ ஏழு ஸ்வரம் போல வந்தாய், எட்ட ஸ்வரம் தானா? எட்ட ஸ்வரம் தானா?
நடனமாடி நம்மை மகிழ்வித்த இளைய கண்மணிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. மரியாதைக்குரிய வாணிஸ்ரீ நகர்மன்ற தலைவர் அவர்கள் சிறப்பிக்கின்றார்.
கம்பீரத்தின் அடையாள சின்னமாக விளங்கும் நமது மறை மாவட்டத்தின் உதகை நகரத்தின் ஆற்றல் வாய்ந்த நகரமன்ற தலைவர் அக்கா வாணீஸ்வரி அவர்களே, ஆற்றல் வாய்ந்திருக்கின்ற நகரமன்றத்தின் விதைப்பவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது என்ற வரிகளுக்கு ஏற்ப இந்த மேடையில் வீற்றிருக்கும் ஆர்எம்என் டிவியின் தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன்.
புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி, நெல்லின் மணியொத்த நிலைத்த பொருளாகி, மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி, சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே என கூறி வீற்றிருக்கும் பெருந்தொகையோரே.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிஞ்சு ஒரு சேலைய கட்டு, இனி நெஞ்சை கட்டிக்கலாமா. கொம்பிழுத்தா சொல்லி அடிப்பேன், சல்லி காளைய போல் துள்ளி குதிப்பேன், ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், உங்க பட்டனுக்கும் கற்றுக் கொடுப்பேன். சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிஞ்சு ஒரு சேலைய கட்டு.
சுகம் பெற நானும் நதியில் நீந்தவா. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற நானும் நதியில் நீந்தவா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையால் மனமே, இந்த தேகம் மறைந்தாலும் இசையால் மனமே, கேளாய் போ மனமே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் பூக்கும் காலம்.
ஒரு நாள் அவருக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த ஒலிப்பதிவு செய்து இந்த மாவட்டத்தினுடைய மக்களை மகிழ்ச்சிக்கு.
எண்ணத்தோடு செயல்படுத்தவும் அதை சிறிதேனும் இவ்வுலகிற்கு வெளிக்காட்ட வேண்டும் என்ற ஒரு ஆவலை வெளிப்படுத்தும் முயற்சியே இப்புத்தகம். இந்த புத்தகத்தினை நான் விதமாக அமைத்திட எனக்கு அருளை தந்த இறைவனுக்கு நன்றி. நான் S S M college of pharmacy Bhavani ஈரோட்டில் காம்டி ஃபோர்த் இயர் படித்து வருகிறேன். எனக்கு இந்த ஆர்வமானது தோன்றியது எதுவெனில், வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் ஏதேனும் ஒரு விதத்தில் எனது முத்திரையை அமைந்தது. அது மட்டுமல்லாமல் இவ்வுலகில் நாம் கொண்டுள்ள ஏகப்பட்ட சிந்தனைகளும் குழப்பங்களும் சோகங்களும் துன்பங்களும் அவற்றை பற்றி நாம் கொண்டுள்ள கவலைகளையும் இக்கட்டுரையில் எவ்வாறு அவற்றினை கையாளுவது என சிறிது அறிவுரைகள் தந்துள்ளேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையானது ஏன் இப்படிப்பட்ட நிலையில் போகிறது, போய்க் கொண்டிருக்கிறது? ஒரு மாணவனின் புரட்சி என நூலின் பெயரை சூட்டியுள்ளேன். அக்குழந்தையின் வளர்ச்சிக்கு தங்களால் என்ன செய்ய முடியுமோ அவற்றை செய்து அக்குழந்தை மகனை மதிப்புக்குரிய புலவரான சோழ கணேசன்.
மேத்யூ அவர்கள் ஒரு சிறப்பான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு மாணவனுடைய புரட்சி. இந்த புரட்சி என்பது மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். அவன் நெஞ்சம் ஒரு நெருப்பு. நீங்கள் கைத்தட்டலால் பாராட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.